திருவள்ளூரில் பரபரப்பு.
பட்டா ஒரு வாரி தான் பயிர் செய்யணும். ஏரி உள்ள உள்வாயில் பட்டா. மீடியா முன்னாடி கணக்கு எடுத்து பாருங்க சார். ஏரி உள்வாயில் பட்டா, நீர்மூழ்கி பட்டா, நீர்மூழ்கி பட்டா, மணாரி பட்டான்னு கூப்பிட்டு வச்சிருக்கீங்க. ஆமா, ரெவன்யூ.
திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் பேருண்டூர் பகுதியில் பொது பணித்துறைக்கு சொந்தமான ஏரியை ஆக்கிரமித்து கட்டுமானம் செய்ய வந்தவர்களை விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஏரியை ஆக்கிரமித்து பட்டா வழங்கப்பட்டதாகவே விவசாயிகள் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இன்று திடீரென மண் பரிசோதனை செய்ய வந்ததை அறிந்த விவசாயிகள் எந்திரங்களை நிறுத்தி அதிகாரிகளை சூழ்ந்து கேள்வி கேட்டனர். பாசனத்திற்கு உயிர் கொடுக்கும் நீரை தடுத்து எப்படி பட்டா கொடுக்க முடியும் என்ற கேள்வி எழுப்பிய பொதுமக்கள் அதிகாரிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு பார்ப்பதாக குற்றம் சாட்டினர். இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்காவிட்டால் தீவிர போராட்டம் நடத்துவோம் என எச்சரித்ததால் அந்த பகுதி சிறிது நேரம் பரபரப்புடன் கூடியது.
நீர்மூழ்கி பட்டா ஒரு வாரி தான் பயிர் செய்யணும். ஏரி உள்ள உள்வாயில் பட்டா. மீடியாவுக்கு முன்னாடி கணக்கு எடுத்து பாருங்க சார். ஏரி உள்வாயில் பட்டா, நீர்மூழ்கி பட்டா, மணாரி பட்டான்னு கூப்பிட்டு வச்சிருக்கீங்க. ஆமா, ரெவன்யூ. ரோடு அங்க பட்டா கொடுத்துருதா இல்லைங்க? ஏங்க ஏங்க வெள்ளாரி ஆகும். இது வரைக்கும் அது வரைக்கும் ஆகாது. பப்ளிக் விவசாயிங்க சாவணுமா? அவன் கம்பெனி கட்டுவான், நாலு கெமிக்கல் கம்பெனி கட்டு நாங்க சாவணுமா? ஊர்ல இருக்கிறவங்க குடி தண்ணி இல்லாம அவன் விவசாயம் பண்ணனா கரை மேல போயிட்டு பண்ண சொல்லுங்க சார். ஏன் எல்லாரும் விவசாயம் வழி போட்டு தான் விவசாயம் பண்றாங்களா? எல்லாரும் வழியா இல்லையா? ஒயின் ஷாப்புக்கு ரோடு இருக்குது. விவசாய கார்பரேட்டர் கம்பெனி கட்டுறதுக்கு தான் பணம் பலம். எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டு விலை வாங்கிட்டா போல அதிகாரிகளை விவசாயிகளை வஞ்சிக்கிறாங்க, பொதுமக்களை வஞ்சிக்கிறாங்க. இந்த இடம் வந்து வாய்க்கால் பிடபிள்யூ எது கொடுக்குறீங்க? வாய்க்கால பட்டா போட்டு கொடுத்துருக்கீங்க ரெவன்யூல, எது கொடுக்குறீங்க? விவசாயிகளை வந்து பொதுமக்களை குடி தண்ணி இல்லாம ஒரு கெமிக்கல் ஃபேக்டரி ஃபேக்டரி போட போறாங்க. செந்தில் பாலாஜின்றவர் யாருங்க? இந்த ஊர் விவசாயியா? இல்ல. இந்த ஊர்ல நிலம் எங்கிருந்தா சென்னையில இருந்து வாங்கிட்டு ஒரு கெமிக்கல் கம்பெனி போடுறதுக்கு அரசாங்கம் அவங்களுக்கு ஒத்துழைக்குது, அதிகாரிங்க ஒத்துழைக்கிறீங்க, பிடபிள்யூ ரெவன்யூ வஞ்சிக்கிறீங்க, பேரண்டூர் மக்களையும் விவசாயிகளையும் வஞ்சிக்கிறீங்க.
ரெக்கார்டில் நெல் போட்டுருக்கோம், கம்பு போட்டிருக்கோம், எதனா போட்டிருக்கா.
இப்போ ரெக்கார்டு இருக்குல்ல சரி, சப்போஸ் நெல்லே வச்சிருந்தாலும் நெல் விவசாயம் பாதிக்கப்பட்டதுக்கு உங்களுக்கு நிவாரணம் கொடுத்துருப்பீங்களா?
விவசாயம் பண்ண வேண்டியதானே?
இல்லைன்னா நெல்லு பாதிப்படுது நிவாரணம் கேட்டிருப்பார்ல, அந்த மனு அது கொடுங்க. என்ன விவசாயம் பண்ணிருக்காரு?
சரி, இல்லை, இப்போ உங்களுக்கு என்ன கோரிக்கை?
என்ன என்ன கோரிக்கை?
எங்க கோரிக்கை என்ன கோரிக்கை?
என்ன கோரிக்கை?
எங்க நீர்நிலையில வந்து அவங்க
நீர்நிலையில வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காரு,
கூடாது சார்.
எங்க நீர்நிலையில
எங்க
பிரிட்ஜு கட்டக்கூடாது.
பண்ணக்கூடாது,
நீர்நிலையில தண்ணி வெளியே போனோம் சார்.
நீர்நிலையில பண்ணக்கூடாதுன்னு
கல
பண்ணக்கூடாது.
ஏற்கனவே வந்து இல்ல இல்ல ஏற்கனவே வந்து
கலங்கள்ல தண்ணி வெளியே போனோம் சார். சார், ஏரி ஓவர் ஃபுல்லானா எப்படி போவோம் சார்?
பர்மிஷன் இரு இரு, இரு.
சீஃப் இன்ஜினியரு
ஆ, சொல்லு.
இங்க பிரிட்ஜு கட்டினா
எழிலகத்துல
இல்ல இல்ல அது
ஓவர் ஃபுல்லால எப்படி சார்
சென்னையில
ஓகே ஓகே நீங்க சொன்னீங்கல்ல,
போவோம்? இந்த ஊர் போயிடும் சார்,
வந்து பர்மிஷன்
அது ரெனியூலே இல்ல.
இல்லை எங்க ஊர் போயிடும் சார்.
அது என்ன ஏதுன்னு நாங்க வந்து பாக்குறோம்.
ஓவர் ஃபுல்லா தண்ணி வெளியே போற இடம் சார்
அதை கேளுங்க, அதை கேளுங்க.
அது நாங்க கட்டாயம் நாங்க பாக்குறோம்.
இது.
ரெனியூலே இல்ல சார் அது.
சார், ஓவர் ஃப்ளோ ரோடு இது.
சாயில் டெஸ்ட் சொல்லியிருக்கிறீங்க.
ஓவர் ஃப்ளோவில் வெளியே போற இடம் சார்.
சார் இப்படி வாங்க சார்.
உங்க ரெவன்யூல ரெக்கார்டில் பாருங்க சார், வெளியே போற இடம் சார்.
இருப்பா இருப்பா, இவரை கேளுங்க
வெளியே இது தண்ணி போவோம் சார்.
இல்ல, இதுதான் என் கோரிக்கை. நான் இங்க என்ன பண்றோமோ நாங்க பண்ணிக்கிறோம். இனிமேல் நாங்க என்ன பண்றோமோ நீங்க பாருங்க.
ஆ ஆ நின்று போட்டோ எடுங்க. வந்தீங்கல்ல, போட்டோ எடுங்க. உங்களால வச்சு போட்டோ எடுங்க. நீ நின்று போட்டோ
கொடுத்தது இந்த தேதியில ரினியூவல் இருக்கான்னு கேளுங்க. இல்ல இல்ல
அது என்ன ஏதுன்னு நீங்க செக் பண்ணிடுங்க சார். செக் பண்ணிட்டு வந்து கரெக்டா இருந்தா ஃபர்தரா கண்டினியூ பண்றது சொல்லிடுங்க.
சார் நான் வந்து இப்போ இப்போ சார் நான் இப்போ இப்போ வந்து ஆறு மாதம் தான் சார் ஆகுது. நான் எடுக்கும்போது தரல.
இல்ல இல்ல அது எவ்வளோ
எங்கள் அதிகாரி கேட்டு என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது சார்.
கொடுத்தது அதை ரினியூவல் பண்ணல அவங்க.
எனக்கு நான் கேட்டு எங்கள் அதிகாரி உயர் அதிகாரி கேட்டு நான் சொல்கிறேன் சார்.
அவ்வளோதான். அது ஃபுல்லா பார்த்துட்டு அது என்னவோ அதை பண்ணுங்க, அவ்வளோதான்.
நான் என்னன்னு சொல்லிட்டு.
சும்மா சும்மா அவங்க ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி போட்டுக்கின்னு நாங்க வந்துக்கின்னு போயின்னு.
சாயில் டெஸ்ட் போட்டுக்கிறாங்க. அது என்ன ஏதுன்னு நாங்கள் பார்த்துட்டு ஸ்டாப் பண்ணியிருக்கிறோம். அது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஃபர்தரா வந்து.
நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பயிர் வைக்கல. விவசாயம்னா பயிர் வச்சிருப்பாருங்க அவரு. விவசாயம் இல்ல, கார்பரேட் நிறுவனம். அவர் தொழிற்சாலை அமைக்கிறதுக்கு மானாவாரி பட்டான்னு வாங்கிட்டு தொழிற்சாலை அமைக்கிறதுக்கு தான் அவர் பயிர் செய்யல. அஞ்சு வருஷம் ஆறு வருஷமா பயிர் செய்யல. ஒரு ஏர்ல நீர்நிலையில பில்டிங் கட்டுவாங்களா யாருன்னா? கோர்ட் ஆர்டர் இருக்குது. அதுக்காக நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களா? ரெவன்யூல கட்டலாமா? ஒரு நீர்நிலையில வந்து ஒரு பில்டிங் கட்டலாமா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VedhaNewsTimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.